அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் சந்திர பிறை தரிசனம் காண் பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாகவே அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போகும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் குறிப்பாக அமாவாசைக்கு முடி பிறகு நாம் இந்த சந்திர தரிசனத்தை எப்படி காணலாம், யாரெல்லாம் இந்த சந்திர தரிசனம் பார்த்தா ரொம்ப நல்லது, எப்படி ஏன் நாம் இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கிறோம் அப்படிங்கிற ரொம்பவே சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களை தாங்க நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ஒரு விஷயம் எதிர்மறையாகவே நடந்துட்டுருக்கு, நம்மளால் அதிலிருந்து தப்பிக்க முடியல அப்படின்னு நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஜோதிட பலன் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல பரிகாரங்கள் செய்வது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் பலன் கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை அடைந்திருக்காங்க. அப்படி உங்களுக்கும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்கும். சரி, நாம் இப்போ சந்திர தரிசனத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த சந்திர தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தத்தில் நாம் வழிபாடு செய்வது மூலமாக சிறந்த பலன்களை நம்மளால் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு நம்ம எப்படி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம்ல அதிகாலையில், அதே போல தான் விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு மாலை வேளை வழிபாட்டை சொல்லுவாங்க. அந்த வகையில் மாலை ஒரு ஆறிலிருந்து ஒரு ஆறிலிருந்து ஆறு முப்பது மணி அந்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாளில் மூன்றாம் பிறையில் ஒரு மெல்லிய தகடு போல அழகான ஒரு ஒரு நிலவு ஒன்று நமக்கு தெரியும். அந்த நிலவை தான் மூன்றாம் பிறை சந்திரனை தான் சிவபெருமான் தன்னுடைய தலையில சூடியிருப்பார். அப்படி சிவபெருமான் சூடி இருக்கக்கூடிய மூன்றாம் பிறையை நம்ம வானில் நேரடியாக நம்ம பார்த்து வழிபாடு செய்கிறோம். அப்போ சிவபெருமானுடைய தலையில் சூடியிருக்கக்கூடிய பிறையையே பார்த்து வழிபாடு செய்வதற்கு சமம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபெருமானுடைய சிரசையே பார்த்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு அர்த்தப்படுது. அதனால தான் மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை தவறாமல் செய்து வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களில் இருந்து விலக முடியும். அதோடு செல்வ செழிப்போடு வாழ்வாங்க. மேலும் ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க இந்த சந்திர தரிசனத்தை மேற்கொள்ளலாம்.
மூன்றாம் பிறை தரிசனத்தை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அவர்கள் சந்திர தரிசனத்தை மேற்கொள்ளும் போது வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவாங்க என்று கூட சொல்லப்படுது. சரி, நாம் இப்போது புராணங்கள் மூலமாக இந்த சந்திர தரிசன நாளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை தக்ஷன் அவர்களுடைய சாபத்தால சந்திரன் தன்னுடைய பல்வேறு கலைகளையும் இழந்து காணப்பட்டாராம். அப்போ அதன் காரணமா சாப விமோச்சனம் வேண்டி அவர் தவமாய் தவம் இருக்கிறாரு. இதனை பார்த்த இருபத்தி ஏழு சந்திர மனைவியரும் சிவன்கிட்ட வேண்டிய சா சாப விமோசனம் வழங்குமாறு மனமுருக பிரார்த்தனை செய்கிறாங்க. பிறகு சிவபெருமான் சாப விமோசனம் வழங்கி தன்னுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனை முடி சூடி கொள்கிறாரு. எனவே மூன்றாம் பிறையை நாம சந்திர தரிசனம் செய்வது நம்மளுடைய மனக்கவலைகள் மற்றும் மனப்பிணிகள் போன்றவற்றை நம்மளுடைய கண் பார்வை திறனை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி குறிப்பிட்டு இந்த சந்திர தரிசனம் செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிணிகள், கஷ்டம், துன்பம் எதுவாக எது சொன்னாலும் சரி அவையெல்லாம் நீங்கி போகும் என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு செவ்வாய், புதன் மற்றும் சனி ஆகிய நாட்களில் வரக்கூடிய சந்திர தரிசனம் ரொம்ப விசேஷமானது. எனவே இத்தகைய நாட்களில் வீடுகளில் விளக்கு ஏற்றி சந்திர தரிசனம் செய்வது நம்மளுடைய குடும்பத்தில் பலனை அதிகரிக்கும். சிவன், பார்வதி, விநாயகர் போன்ற கடவுள்களின் உருவங்கள் பிறை வடிவ சந்திரனிடம் இடம்பெறுவது வழக்கம். இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. எனவே அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்திற்கு மிக பெரும் மகிமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இது இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரம் பிரம்ம வேலை அப்படின்னு பார்த்தோம். அதே போல் மாலை வேலை எப்போதுமே விஷ்ணு வேலைன்னு சொன்னோம். ஆக மாலை வேளையில் மேற்கு திக்கில் அடிவானத்தில் அமாவாசை மூன்றாவது தினம் சந்திர தரிசனம் கண்டு வணங்கலாம். இந்த நாளில் நாம் இப்படி தரிசனம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். குறிப்பிட்டு ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்பு இருக்குது. அந்த வகையில் பங்குனி மாத சந்திர தரிசனம் கண்டா சிவபெருமானுடைய சிவபெருமானையே தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போல் புரட்டாசி மாத தரிசனம், புரட்டாசி இந்த மூன்றாம் பிறையை கண்டோம் அப்படின்னாலும் அது மிக பெரும் சிறப்பை பெறுகிறது என்றே சொல்லலாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த பிறையை தரிசிக்கும் போது பிறை அணிந்த பெருமானை நம்ம தரிசிக்கிறோம் அப்படின்னு சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு அதனால தான் சொல்லுவாங்க. அதே போல் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைவது தான் அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள் அப்படின்னு சொல்கிறோம். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது, ஆனால் மூன்றாவது நாளான துவதியை திதியில தெரியும்.
அந்த நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே ஆறு முப்பது மணி அளவில் தோன்றும் பிறை. வானத்தில் சில நொடிகளே காட்சி தரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனமே மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் மூன்றாம் பிறை தரிசனம் முப்பிறவி பாவத்தை கூட போக்க வல்லது. சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறை தெய்வீக சின்னம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்லது. சரி, இந்த வழிபாட்டில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா எப்படி மேற்கொள்ளலாம் என்று பார்த்தா, ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி திரி நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாதி பாவித்து வழிபாடு செய்யலாம். அவர்களிடம், அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும், தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் நாம் இன்று க இன்று காலையில் இருந்து ஏதாவது ஒரு உணவு, உயிருக்காவது நம்ம உணவு கொடுத்துருக்கணும், தண்ணீர் கொடுத்துருக்கணும், தானம் தர்மம் செய்திருக்கிறோமா என்று பார்க்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தி கே கேட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதுவே யாசகம் பெறுவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீகிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தி தான் பெற்றிருக்காரு. சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் செய்து செய்து வைத்திருக்கக்கூடிய தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதனுடைய பலனை அவருக்கு பிச்சையிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அடிபணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும். வணங்கி முடித்த பிறகு அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்கலாம். பிறகு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும். இதுபோல குறைந்தது மூன்று சந்திர தரிசனத்தையாவது செய்து செய்வது மிகவும் நலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆயுளுக்கும் நாம் இப்படி செய்து வந்தோம் அப்படின்னா வீட்டில் வறுமை நீங்கும் என்பதுதான் சொல்லப்படுது. மேலும் இந்த பிறை நாள் செவ்வாய், வெள்ளி, சனி போன்ற கிழமைகளை வந்தது அப்படின்னா அது இர இரட்டிப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் சித்திரை, வைகாசி மாதங்களில் காணக்கூடிய பிறை தரிசனத்துக்கு ஒரு வருட பிறை தரிசனம் கண்ட பலன் கிடைக்கும். அதே போல் கார்த்திகை, மார்கழி மாதங்களில் காணக்கூடிய பிறை தரிசனத்தால் சகல பாவங்களும் தீரும். ஆக மகிமை பெற்ற சந்திர பிறை தரிசனம் செய்தோம் அப்படின்னா அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி அமையும் என்று கூட சொல்லலாங்க. இப்படி இந்த சந்திர தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில மிக பெரும் மாற்றம் மாற்றங்களையும் மிக பெரும் பாவங்களை நீக்கக்கூடியதாகவும் செல்வ வளத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாகவும் நேரடியாக சிவபெருமானுடைய அருளை நாம பெற்றதற்கு சமமாகவும் இந்த சந்திர தரிசனம் நமக்கு பயன்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த சந்திர தரிசன நாளில் நீங்களும் இது போன்று வழிபாடு செய்யுங்க. அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் வரக்கூடியது தான் இந்த மூன்றாவது சந்திர தரிசனம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சந்திர தரிசனத்தை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.